அடியேன் அப்படின்ற வார்த்தைகளை வந்துட்டு வாக்கியத்தில் பயன்படுத்திக்கிட்டு உள்ளுக்குள்ள அகங்காரமும் அகந்தையும் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா அது எதுக்கு? குற்றம் கண்டுபிடிப்பதாக இருந்தால் மகாத்மா காந்தி, இயேசு கிறிஸ்து, புத்தர், யாராக இருந்தாலும், பெற்ற தாயாக இருந்தாலும், கடவுளாக இருந்தாலும், எல்லா இடத்துலையுமே வந்துட்டு நன்மைகளெல்லாம் விட்டுட்டு அந்த அந்த கசடுகளை மட்டும் கண்ணு பார்த்து குற்றம் கண்டுபிடிக்கிறதா இருந்தால் கண்டுபிடிச்சிட்டே இருக்கலாம். அந்த மனப்பாங்க முதல்ல மாற்றணும். ஒருவேளை என் மச்சான் வந்தால் தங்க என்கிட்ட பேசாதீங்க, உங்கள் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன், நீங்கள் அப்படி இப்படின்னு இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, நாகராஜ் பெரிய மகான், சூப்பர், அவர் வந்துட்டு உறவுகளையே தூக்கி எறிகிறார் அப்படி இப்படின்னு நீங்கள் கொண்டாடுவீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஞானத்தோட யோசிங்க. எனவே இவ்வளோ நேரம் நான் பேசிகிட்டு இருக்கிறது வந்து இந்த மனுஷனை பற்றியானது கிடையாது. இந்த மனுஷன் வாழ்ந்த ஒரு வேற ஒரு வாழ்க்கை. 1980லேருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி 2021 வரைக்கும் ப்ரொஃபஸர் நாகராஜனாக வாழ்ந்த அவனை பற்றியான அறிமுகம் தான் இப்போ நான் சொன்னேன். இப்போ ஆகஸ்ட் 8 2021 நான் tiruvannamalai க்கு காலடி எடுத்து வச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம்,
நான் ஐ தமிழ் சேனல்லேருந்து வரேன். உங்களை பற்றியான சில நிறைய செய்திகள் யூடியூப் சேனலில் பார்த்துருக்கோம். உங்களை பற்றி எங்கள் சேனல் நேயர்களுக்கு அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
ரொம்ப நன்றி. இதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி ஒரு சேனலில் நான் பேட்டி கொடுத்துருந்தேன். அங்கே பேட்டி கொடுக்குறப்போ மக்களுடைய கமெண்ட்ஸ் ஆக்சுவலாக வந்து தேவையில்லைனாலுமே ஒரு முக்கிய கமெண்ட் வந்துட்டு பார்வைக்கு உண்டு. ஏன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்க அது ரொம்ப முக்கியம். இப்போது ஒரு துறவிய முக்கியம். அதில் ஒரு சில கமெண்ட்ஸ் நான் பார்க்குறேன். நாகராஜன் ஐயாவுக்கு இன்னும் நான் என்கிற அகந்தை இருக்கிறது அப்படின்னு பொதுவாக நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் மக்களுடைய கமெண்ட்ஸ் இருக்குது. அதை தொட்டுட்டு அதை இப்படி லைட்டாக சொல்லிட்டு இப்போது என்னுடைய அறிமுகத்தை நான் சொல்கிறேன். இது சம்மந்தமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இப்போது நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை நான் சாப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லாமல் வேறு எப்படி சொல்கிறது அப்படின்னு தெரியும். நான் நடந்து போகிறேன், நான் நடந்து செல்கிறேன். அப்போது இவனுடைய வார்த்தையில் நான் வருது, நான் வருது அப்படின்னு சொல்லிட முடியுமா? அப்போது நான் இதை ஏற்கனவே ஓம்காட் சேனலில் வந்து இதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். நான் என்பது அகந்தையா, நான் என்பது சொல்லில் இல்லாட்டினா வந்துட்டு பேசுகிற வாக்கியத்தில் போடும்போது அது அகந்தையா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கேன். அதை பற்றியான ஒரு தெளிவான ஞானத்தையும் வந்துட்டு ஓம்காடு சேனலில் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போது நான் இதை பண்ணுறேன், நான் இதை செஞ்சேன், நான் நடக்கிறேன், நான் போகிறேன், நான் இந்த வீட்டை கொடுத்தேன், நான் இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் எரிச்சிட்டு இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிற அந்த வாக்கியத்தை வேறு எப்படி தான் சொல்கிறது, வேறு எப்படி தான் சொல்கிறது? அப்போது வேற, ஆனால் எது அகந்தை அப்படின்னா, நான் எரிச்சேன், நான் என் வீட்டை வந்து கொடுத்தேன், நான் நடந்து போகிறேன் இந்த ரோட்டில், நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னால் அந்த அழுத்தம் தான் அகந்தையை தவிர, வார்த்தையில் நான் அப்படின்னு சொல்லிட்டா உடனே வந்து இவருக்கு அகந்தை இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு பெரிய மடமை அப்படின்றத மக்களுக்கு ஒரு ஞானமாக சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அந்த நான் அப்படிங்கிற சொல்லுக்கு பதிலாக இப்போது நிறைய வந்துட்டு அடியேன் அடியேன் நடந்து செல்கிறேன் அப்படின்னு சொல்கிறத வந்துட்டு ரொம்ப பணிவாக வச்சு, இப்போது சொல்லில் என்ன இருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அடியேன் அப்படின்ற வார்த்தைகளை வந்துட்டு வாக்கியத்தில் பயன்படுத்திக்கிட்டு உள்ளுக்குள்ள அகங்காரமும் அகந்தையும் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா அது எதுக்கு? பேசுகிற மொழியில வந்துட்டு நான் அப்படிங்கிற வார்த்தை வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக இவனுக்கு அகந்தை இருக்குது அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஞானத்தை முதல்ல கொடுத்தவாறு இப்போ ஐயா வந்துட்டு அறிமுகம் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஆரம்பிக்கிறேன். நான் இதை நான் வந்துட்டு வாக்கியத்தில் தான் நான் போடுறேன், அகந்தையாக சொல்லலை. நான் நாகராஜன், 1980 டிசம்பர் 7வது நாள் பிறந்தது. படித்தது வந்துட்டு பிஆர்க் எம்ஆர்க் மாஸ்டர் டிகிரியும் பண்ணிட்டு ஹிந்துஸ்தான் யூனிவர்சிட்டியில் PhD அதே ஆர்கிடெக்சரில் முடிச்சுட்டு கடந்த 20 வருடங்களாக வந்துட்டு கல்லூரியில் பேராசிரியராக இருந்துட்டு இப்போது துறவரம் மேற்கொண்டு நான் இங்கே வந்திருக்கிறேன். இதில் நான் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். மறுபடியும் கமெண்ட்டுக்கு தான் நான் வர்றேன். ஏன்னா மக்களுடைய கமெண்ட்டை வந்துட்டு அப்பப்போ சரி பண்ணிடுறது வந்து நல்லது. ஏன்னா மக்களுக்காகத்தான் இந்த காட்டு உழைப்பு, இந்த துறவர உழைப்பே வந்து மக்களுக்காகத்தான் அப்படிங்கிறது. அன்பர்களே, உண்மையிலேயே கடந்த 20 வருடமெல்லாம் வந்துட்டு நான் ப்ரொஃபஸராக இல்லை, 18 வருடம் நான் வந்துட்டு படித்து முடித்தது 2003, நான் ராஜினாமா பண்ணது 2021. கரெக்டாக பார்த்தோன்னா 18 வருடம் நான் வந்துட்டு பேராசிரியரை வேலை பார்த்துருக்கிறேன். 18 வருடம் 18 வருடம் அப்படின்னு சொல்கிறத ரவுண்டாக 20 வருடம்னு சொன்னேன். இன்னொன்று சொல்லிக்கிறேன், குற்றம் கண்டுபிடிப்பதாக இருந்தால் மகாத்மா காந்தி, இயேசு கிறிஸ்து, புத்தர், யாராக இருந்தாலும், பெற்ற தாயாக இருந்தாலும், கடவுளாக இருந்தாலும், எல்லா இடத்துலையுமே வந்துட்டு நன்மைகளெல்லாம் விட்டுட்டு அந்த அந்த கசடுகளை மட்டும் கண்ணு பார்த்து குற்றம் கண்டுபிடிக்கிறதா இருந்தால் கண்டுபிடிச்சிட்டே இருக்கலாம். அந்த மனப்பாங்கை முதல்ல மாற்றணும். குற்றத்தமே மட்டுமே பார்க்குற அந்த மனப்பாங்கு தான் ஒருத்தனுக்கு இருக்குன்னா அவனுடைய தன்மையே வேற. நல்லதை மட்டுமே பார்த்துட்டு அவன் என்ன கொடுத்துட்டு போயிருக்கிறான், அவன் வாழ்க்கையில் என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாரு, புத்தர் என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாரு, மகாத்மா காந்தி என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாரு, அதை மட்டும் எடுக்கிறத விட்டுட்டு அப்படியே அந்த ஓரத்தில் எங்கேயாவது இருக்கிற அந்த கசடை மட்டும் பார்க்குற தன்மை வேண்டாம். மறுபடியும் நான் அந்த கேள்விக்கு நான் வர்றேன். பேராசிரியராக கடந்த 18 வருடங்கள் பணிபுரிந்து முடிச்சுட்டு அதுக்கு நடுவுலேயே ஆன்மீகம் வந்து பிறந்ததுலேருந்தே ஆன்மீகம் இன்ச் இன்ச் இன்ச்சாக வந்து வளர்ந்து இந்த 41வது வயதில் கொஞ்சம் உச்சத்தை தொட்டு துறவரம் மேற்கொள்ளும்படி பகவான் வந்து ஒரு நல்ல அமைப்பை கொடுத்துருக்கிறார். அந்த துறவரம் மேற்கொண்டு கரெக்டாக வந்து நான் காசிக்கு நான் ஒரு சில லிஸ்ட்டு வந்து போட்டிருந்தேன், இங்கே போகலாம் அங்கே போகலாம் அப்படின்னு. அதில் ஒரு சில இடங்களுக்கெல்லாம் போக விடாமல் கரெக்டாக கொரோனா வேறு வந்துடுச்சு. அப்போது அதில் திருவண்ணாமலைக்கு தான் வரும்படியான நிர்பந்தங்கள். திருவண்ணாமலைக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தா எனக்கு பகவான் எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இடத்த வந்து இந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறதும் தெரியுது. எனவே இப்போ வந்து திருவண்ணாமலையில் வந்து துறவரம் அப்படியே அற்புதமாக பயணம் போயிட்டுருக்குது. அறிமுகம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளான அறிமுகம். அப்பா வந்து துணை கலெக்டராக வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி இப்போ 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அம்மா வீட்டில் வந்து எங்களுக்கெல்லாம் தலைவி, ஒரு ராணியாக இருந்து வளர்த்து விட்ட ஒரு பெண். நான் மூத்த பையன், எனக்கு கீழே 3 தம்பி தங்கைகள், எல்லோருக்கும் கல்யாணமாகி நல்ல வாழ்க்கை போயிட்டுருக்குது. ஸோ அப்பா அம்மாவும் இப்போ நல்லா இருக்கிறாங்க. இப்போது குடும்பத்தை விட்டு நான் இங்கே துறவரம் வர்றதுக்கு முன்பே வந்து குடும்பத்தை விட்டு கொஞ்சம் ஒரு 5-6 வருஷமாகவே வந்துட்டு ஒட்டுதல் இல்லை. தங்கைக்கு வந்து 2016 கல்யாணமாச்சு, அதுக்கு நான் போயிருந்தேன். அதுக்கு முன்னாடியே கூட ஒட்டுதல் இல்லை. அப்புறம் 16 கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ஒன்றும் ஒட்டுதல் இல்லை. நடுவில் ஒரு தடவை அம்மா என்னை பார்க்குறதுக்கு நேராக என்னுடைய கல்லூரிக்கே வந்தாங்க. அப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு என்னுடைய ஃப்ளாட்டுக்கு அங்கே போயிருந்தப்போ அப்படியே போச்சு. எனவே இதுதான் என்னை பற்றியான ஒரு சின்ன அறிமுகம். இது அறிமுகம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டாலுமே அது வந்துட்டு நான் ஏற்கனவே வேறு சேனலில் நான் பேட்டியில் நான் சொல்லியிருக்கிறேன். அது நாகராஜன். நான் இப்போது இதை மக்களுக்கான ஞானத்துக்காக நான் சொல்கிறேன். துறவரம் வந்ததுக்கப்புறம் அந்த மனுஷன் வேற, துறவரத்துக்கு முன்பு அந்த மனுஷன் வேற. எனவே இவ்வளோ நேரம் நான் பேசிட்டு இருக்கிறது வந்து இந்த மனுஷனை பற்றியானது கிடையாது. இந்த மனுஷன் வாழ்ந்த ஒரு வேற ஒரு வாழ்க்கை. 1980லேருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி 2021 வரைக்கும் ப்ரொஃபஸர் நாகராஜனாக வாழ்ந்த அவனை பற்றியான அறிமுகம் தான் இப்போ நான் சொன்னேன். இப்போ ஆகஸ்ட் 8 2021 நான் திருவண்ணாமலைக்கு காலடி எடுத்து வச்சு துறவற வாழ்க்கை மேற்கொண்டுட்டு இருக்கிற இந்த மனிதனுடைய பெயர் வந்துட்டு நாகராஜ் கிடையாது. அவனுடைய பிறந்த தேதி டிசம்பர் 7 1980 கிடையாது. அவனுடைய பிறந்த தேதி 8/8/2021. இப்போ 4 மாதம்தான் ஆகுது. 4 மாதம் குழந்தை, இன்னும் பேர் கூட வைக்கலை. நாகராஜ் வந்துட்டு அப்பா அம்மா வச்ச பெயர். அப்பா அம்மா வச்ச பெயர் வந்துட்டு துறவிக்கு வந்துட்டு வைக்கக்கூடாது. நீங்கள் பாருங்கள், மூக்குப்பொடி சித்தர், ரமணர், மகரிஷி, இதெல்லாம் வந்துட்டு புத்தர், இதெல்லாம் வந்துட்டு அவங்களோட உண்மையான பெயர் கிடையாது. துறவரம் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு கடவுள் வேறு பேர் வைப்பார். அந்த பேருக்காக காத்திருக்கிறேன்.
ஓகே, இப்போ நான் சென்சிட்டிவான பேட்டி நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க. இந்த நிமிஷம் கொஞ்சம் ஒரே ஒரு சின்ன கேள்வி இருக்கு என் மனசில். துறவரம் ஆரம்பித்த அப்புறமா 4 மாதம் ஆனதாக சொல்கிறீங்க. அப்பா அம்மாவை ஏதாவது ஒரு நாள் மிஸ் பண்ணியிருக்கீங்களா? இந்த தருணத்தை மிஸ் பண்ணியிருக்கீங்களா?
மிஸ் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறீங்களா? உண்மையை சொல்லணுன்னா இல்லை. நான் நடுவில் வந்து இல்லை, நான் உண்மையை தான் நான் பேசுகிறேன். நடுவில் வந்து நான் அம்மாவையும் அப்பாவையும் நான் அப்படியே கண்ணை மூடி நான் யோசித்து பார்த்தேன், என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு. மக்களே, நான் மறுபடியும் நான் சொல்கிறேன், உடனே வந்து இவருக்கு பாசம் இழுக்கிறது, அவருக்கு இன்னும் குடும்ப பாசம் இழுக்கிறது, அந்த மாதிரிலாம் வந்துட்டு சொல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் சாதாரணமாக எப்போவுமே வந்துட்டு விமர்சன கண்ணோட்டத்திலே பார்க்காம கொஞ்சம் சாதாரணமாக பாருங்கள். நடுவில் கொஞ்சம் அப்பாவையும் அம்மாவையும் நான் வந்துட்டு கண்ணை மூடி யோசித்து பார்த்தேன். அப்படி யோசித்து பார்க்குறப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அம்மாவுடைய முகம் வந்துச்சு. கண்ணை முழிச்சு பார்க்குறேன், இங்கே சாலையில் நடந்து போகிற பெண்களை நான் பார்க்குறேன், ஒரே மாதிரி தான் இருந்தது. இது நான் மிகைப்படுத்தி சொல்லலை. நம்ம அம்மாவும் எல்லோரும் ஒரே மாதிரி தான் தோணுது, அப்பாவும் எல்லோரும் ஒரே மாதிரி தான் தோணுச்சு. அப்படின்றப்போ ஏற்கனவே வந்துட்டு அந்த பாசம் பந்தம் அது ஏறக்குறைய ஒரு 7-8 வருடங்களுக்கு முன் என் கூட வேலை பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், இவன் என்ன குடும்பத்துக்கு கூட இன்னும் அந்த ஒட்டுதல் இல்லாமல் இப்போவே இப்படி இருக்கிறாரு அப்படின்னு. 2012லேருந்தே வந்து காலேஜு வீடு அவ்வளோதான், அப்படி ஒரு ஒட்டுதல் இல்லாமல் போயிட்டுருக்கிறாரே அப்படின்னு நினப்பாங்க. இப்போது மிஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு துறவிக்கு வந்துட்டு ஒரு பெரிய அவ்வளோ தூரம்லாம் வந்துட்டு கிடையாது. கண்டிப்பாக வந்துட்டு அவங்கள ஐயோ அம்மாவை பார்க்கணுமே, தங்கச்சியை பார்க்கணுமே அப்படின்னு கிடையவே கிடையாது. இப்போ நான் சொல்லும்போது அம்மாவாக இருக்கட்டும் தங்கச்சியாக இருக்கட்டும் அவங்களுக்கு ஒரு ஹர்ட் மாதிரி இருக்கும். ஹர்ட்டெல்லாம் கிடையாது. இது துறவரத்துக்கு வந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். உண்மையிலேயே வந்து எல்லோரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு சேனலில் நான் பேட்டி கொடுத்துருந்தேன். அது வந்துட்டு என்னோடய பிறந்த நாள் அன்னைக்கு அந்த சேனல்காரர் வந்துட்டு பேட்டி எடுத்துட்டார். பேட்டி எடுத்துட்டு என்னுடைய தங்கச்சி மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு அப்படி கொடுத்துட்டார், லைவ்ல கொடுத்துட்டார். எனக்கு அதெல்லாம் தெரியாது, டபால்னு போட்டு கொடுத்துட்டார். உடனே நான் வாங்கி, மச்சான் நல்லா இருக்கீங்களா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு நான் பேசிட்டேன். உடனே வரிசையாக கமெண்ட்டு, பாரு குடும்பத்து மேலே பாசம் பற்று அப்படின்னு.
மக்களே, நான் ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன். இங்கே tiruvannamalaiயில் நான் துறவரம் போய்கிட்டு இருக்குது. அப்போது 1000 மக்கள் என்னை பார்க்குறதுக்கு வர்றாங்க. அவங்களையெல்லாம் நான் கொஞ்சுறேன், கட்டி பிடிக்கிறேன். அவங்களையெல்லாம் வந்துட்டு அவங்கக்கிட்ட நான் எப்படி பேசுகிறேனோ அதே மாதிரி தானே என்னுடைய அப்பா வந்தாலும் அம்மா வந்தாலும் மச்சான் வந்தாலும் தங்கச்சி வந்தாலும் பேசணும்.
கண்டிப்பாக.
ஒருவேளை என் மச்சான் வந்தால் என்கிட்ட பேசாதீங்க, உங்கள் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன், நீங்கள் அப்படி இப்படின்னு இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, நாகராஜ் பெரிய மகான், சூப்பர், அவர் வந்துட்டு உறவுகளையே தூக்கி எறிகிறார், அப்படி இப்படின்னு நீங்கள் கொண்டாடுவீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஞானத்தோட யோசிங்க. கிடையாது, எல்லோரையும் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் வந்துட்டு அப்பா அம்மா மச்சான் எல்லாரையும் பார்க்கணும். அதனால தான் நான் வந்துட்டு மச்சான்னு பேசினேன், வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு பேசினேன். இதெல்லாம் சொல்லி சொல்லி விளக்கணுமா? ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கணுமா? கொஞ்சம் யோசிங்கள் மக்களே, அவ்வளவுதான்.